ஆதிரா ஜங்ஷனில் பிள்ளையார்பட்டி மோதகம் செய்யறதுக்கு 200 கிராம் மாவு பச்சரிசி மற்றும் 100 கிராம் பாசிப்பருப்பை நல்லா கடாயில் போட்டு வறுத்து ஆற வச்சு ரவை மதிய திரிச்சுக்கோங்க. 300 கிராம் அளவு வெல்லத்தை கொஞ்சம் போல் தண்ணி விட்டு ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துட்டு கடாயில் நெய் ஊற்றி 100 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பை நல்லா பொடி பொடியாக நறுக்கி போட்டுட்டு அதோட ஒரு கையளவுக்கு தேங்காய் பூவை போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரவை மதி அரைச்சி வச்சுருந்ததில் கொஞ்சம் நெய் ஊற்றி இந்த கடாயில் நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ வெந்த அந்த அரிசி பருப்பில் நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்து நல்லா கிளறுங்க. கொஞ்ச நேரத்தில் இறுகி வந்துடும். அப்படி இறுகி வரலைன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் முந்திரி பருப்பு அதோட சேர்த்து நல்லா கிளறிட்டு கொஞ்சம் ஆரமும் இது இறுகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ஷேப்பில் கொழக்கட்டையாக பிடிச்சு நம்ம சாமிக்கு படையல் வச்சிடலாம். இந்த விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்